Ayyanarthunaiயில அடுத்து நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். ராகவுக்கு நிலா மேல எப்பயுமே ஒரு கண்ணு. ராகவுக்கு நிலா மேல காதல் வந்துருச்சுன்னே சொல்லலாம். ஆனா ராகவ் இதுவரைய நிலா மேல காதல் வந்த விஷயத்த நிலா கிட்டையும் சரி, கூட ஆஃபீஸ்ல வேலை பார்க்குறவங்ககிட்டையும் சரி, ஃப்ரெண்டு கிட்டையும் சரி, யாருக்கிட்டையுமே ராகவ் நிலா மேல இருக்கிற காதலை சொல்லவே இல்லை. ஆனா ராகவ் ராகவோடைய அம்மா கிட்ட மட்டும் நிலா மேல இருக்கிற காதலை பத்தி அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருக்காரு. நிலா இந்த மாதிரி நல்ல பொண்ணு, நிலா ஆஃபீஸ்ல நல்லா வேலை பார்ப்பாங்க, குடும்ப பாங்கான பொண்ணு, ரொம்ப அமைதியான பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு நிலாவை பத்தி எப்பயுமே ஆக ஓகன்னு சொல்லி பெருமையா பேசிக்கிட்டே இருப்பாரு. ஒரு நாள் ராகவ் என்ன பண்றாருன்னா, இங்க ஆஃபீஸ்ல நிலா வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நிலா வேலை பார்த்துக்கிட்டு இருக்கையில, நிலா உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படின்னு சொல்லி ராகவ் சொல்றாரு. சொல்லுங்க ராகவ் அப்படின்னு சொல்லி நிலா கேட்கவும், இல்ல நிலா தப்பா எடுத்துக்கலைன்னா இன்னைக்கு நீங்க என்னுடைய வீடு வரை வர முடியுமா அப்படின்னு சொல்லி ராகவ் கேட்கிறாரு. வீட்டுக்கா? வீட்டுக்கு எதுக்கு ராகவ் அப்படின்னு சொல்லி நிலா கேட்கவும், இல்ல ஒன்றும் இல்லை, சும்மா எங்க அம்மா கிட்ட உங்களை இன்ட்ரடியூஸ் பண்றதுக்காக. எங்க அம்மா கிட்ட நான் உங்களை பத்தி நிறையா சொல்லியிருக்கேன். அப்பதான் எங்க அம்மா சொன்னாங்க, ஃப்ரீயா இருந்தீங்கன்னா ஒரு நாள் அந்த பொண்ணை வீட்டுக்கு கூட்டிட்டு வாடான்னு சொன்னாரு. நானு சரி அந்தா இந்தான்னு சொல்லிட்டு அப்படியே டைமை கடத்திட்டேன். இன்னைக்கு கொஞ்சம் அம்மா வீட்டில் தான் இருக்காங்க, உன்னைய கூட்டிட்டு வரவும் சொன்னாங்க, நீங்க வரீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் கேட்கவும், கண்டிப்பா வரணுமா, இல்ல கேட்குறேன், திடீர்னு வீட்டுக்கு கூப்பிட்றீங்களா அதான் அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொல்லவும், அதான் சொன்னேனே அம்மா கூப்பிட்டாங்க, உங்களை இன்ட்ரடியூஸ் பண்ணணும், அம்மா உங்களை பார்க்கணும்னு சொன்னாங்கன்னு, அதனால இன்னைக்கு நீங்க ஃப்ரீயா இருந்தீங்கன்னா ஆஃபீஸ் டைம் முடிஞ்சதுக்கு அப்புறமா நீங்களும் நானும் என் வீட்டுக்கு போயிட்டு அதுக்கப்புறமா நானே உங்களை வீட்டில் போய் ட்ராப் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லி ராகவ் சொல்லவும், சரிங்க ராகவ் அப்படின்னு சொல்லி நிலாவாலையும் பார்த்தா மறுத்து பேச முடியாம சரின்னு சொல்லிடுறாங்க. இதெல்லாம் பார்த்தா திவ்யா பார்த்துட்டு, வீடு வரைய போற அளவுக்கு இம்ப்ரூவ் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு திவ்யா சொல்லவும், ஏய் நீ எப்ப பார்த்தாலும் இப்படிதான் பேசிக்கிட்டே இருப்பியா, அவர் ஏதோ அவங்க அம்மா கிட்ட என்னை பத்தி சொன்னதுனால அவங்க அம்மா பார்க்கணும்னு சொல்லியிருக்காங்க, நீனா ஏதாவது இமேஜின் பண்ணிக்கிறாத அப்படின்னு சொல்லி நிலா சொல்லவும், ஏன் ராகவுக்கு ஆஃபீஸ்ல நாங்க இத்தனை பேர் வேலை பார்க்குறோம், பாஸுக்கு எங்களை பத்திலாம் அவங்க அம்மா கிட்ட சொல்ல தெரியாதா, இதுவரைய யாருக்கிட்டையுமே பாஸ் இந்த மாதிரி எங்க அம்மா உங்களை பார்க்கணும்னு சொன்னாங்க வீட்டுக்கு வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டதே கிடையாது, உங்களை தான் கூப்பிடுறாரு, அப்பனா இதுல வேற என்னமோ இருக்கு அப்படின்னு சொல்லி திவ்யா சொல்லவும், அப்படியெல்லாம் ஒன்றும் இருக்காது, நீ உன் வேலையை பாரு அப்படின்னு சொல்லி நிலா சொல்லவும், இங்க ஆஃபீஸ் டைமும் பார்த்தா முடிஞ்சிருது. நிலா போலாமா அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் கேட்கவும், போலாம் பாஸ் அப்படின்னு சொல்லிட்டு நிலாவும் சொல்றாங்க. நிலாவும் ராகவும் கார்ல வந்துகிட்டு இருக்காங்க. நிலா உங்களுக்கு என்ன பிடிக்கும், நீங்க என்னவெல்லாம் சாப்பிடுவீங்க, நீங்க உங்களுக்கு பிடிச்சதை சொன்னீங்கன்னா அம்மாவுக்கு போய் நான் ஃபோன் பண்ணி சொல்லிட்டு உங்களுக்கு பிடிச்ச சாப்பாடெல்லாம் செஞ்சு வைக்க சொல்லுவேன் அப்படின்னு சொல்லி ராகவ் சொல்லவும், ஐயோ அதெல்லாம் ஒன்றும் வேணாம், நீங்க ஏதோ உங்க அம்மா பார்க்கணும்னு சொல்லி கூப்பிட்டதுனால தான் நான் வரேன், அதெல்லாம் ஒன்றும் வேணாம் ராகவ் அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொல்லவும் சரின்னு சொல்லி ரெண்டு பேரும் பேசிட்டே வந்துகிட்டு இருக்காங்க. வீடும் பார்த்தா வந்துருது. வாங்க நிலா உள்ள வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் கூட்டிட்டு வராரு. பெரிய வீடா இருக்கு, நல்லா இருக்கே வீடெல்லாம் அப்படின்னு சொல்லி நிலாவும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
இங்கே நானும் அம்மாவும் மட்டும்தான், 2 பேர். அப்புறம் மெய்டு இருக்காங்க, அவங்க காலையில மதியம் ஒர்க் பண்ணிட்டு ஈவினிங் கிளம்பி போயிடுவாங்க. நானும் அம்மாவும் மட்டும்தான் அப்படின்னு சொல்லி இங்கே பார்த்தா ராகவும் சொல்லிக்கிட்டு இருக்காரு. வீட்டுக்குள்ள பார்த்தா நிலாவும் வந்துடுறாங்க. அம்மா யார் வந்திருக்கான்னு பாருங்க, சீக்கிரம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் கூப்பிடுவான். ஆ வரேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு கிச்சன்ல இருந்து பார்த்தா ஒரு குரல் கேக்குது. யாரா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிலாவும் பார்த்தா ரொம்ப ஆர்வமா உள்ள உட்காந்துருக்காங்க. ஆ வரே ராகவ் அப்படின்னு சொல்லி வராங்க. பார்த்தா பல்லவனுடைய அம்மா. பல்லவனுடைய அம்மாவை பார்க்கவும் நிலாவுக்கு பயங்கரமான அதிர்ச்சி. சோஃபால உட்கார்ந்திருந்த நிலா பார்த்தா அதிர்ச்சியோட எந்திரிச்சு நின்று பாக்குறாங்க. இவங்களா அப்படின்னு சொல்லிட்டு நிலா கேட்கவும், ஆமா என் அம்மாவை முன்னாடி பாத்திருக்கீங்களா அப்படின்னு சொல்லி ராகவ் கேட்கவும், இல்ல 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 இப்பதான் பாக்குறேன், இவங்களா ராகவ் உங்களுடைய அம்மா அப்படின்னு சொல்லிட்டு நிலா கேட்கவும், ஆமா நிலா இவங்க தான் என்னுடைய அம்மா. அம்மா நான் உங்ககிட்ட அடிக்கடி சொல்லியிருக்கேனே நிலா என்னுடைய ஆஃபீஸ் கொலிக் இவங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் சொல்லவும், ஆ வாமா உன்னை பத்தி நிறைய சொல்லியிருக்கா ராகவ், உட்காருமா, சாப்பிட்றியா, உனக்கு என்ன வேணும், டீ காஃபி கூல்ட்ரிங்க்ஸ் என்ன வேணாலும் சொல்லு, நான் உடனே எடுத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் அம்மா சொல்லும். இல்ல இல்ல அதெல்லாம் ஒன்றும் வேணாம் அப்படின்னு சொல்லி நிலா சொல்லும். இப்போ என்னம்மா வீட்டுக்கு புதுசா வந்திருக்க கெஸ்ட் நீ கூல்ட்ரிங்க்ஸ் எடுத்துட்டு வருவா அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் அம்மா கேட்கவும், சரி அப்படின்னு சொல்லிட்டு நிலாவும் சொல்றாங்க. இங்க ராகவ் அம்மா பார்த்தா கூல்ட்ரிங்க்ஸ் எடுத்துட்டு வந்து கொடுக்குறாங்க. கூல்ட்ரிங்க்ஸ் எல்லாம் வாங்கி குடிச்சிட்டு இங்க பார்த்தா ராகவ் அம்மாவே திரு திருன்னு நிலா பார்க்கவும், என்னம்மா என்னை ஒரு மாதிரி அப்ப இருந்து பாத்துக்கிட்டு இருக்க, உன் முகத்துல ஒரு பதட்டம் பயம், என்னாச்சு, என்னை இதுக்கு முன்னாடி எங்கேயும் பார்த்திருக்கியா, ஏன் ஒரு மாதிரியாவே என்னை பாக்குற அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் அம்மா கேட்கவும், இல்ல இல்ல அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லை அப்படின்னு சொல்லி நிலாவும் சொல்றாங்க. அம்மா இவங்க பேரு நிலா, நல்லா ஒர்க் பண்ணுவாங்க, என்னுடைய நல்ல ஒரு ஆஃபீஸ் ஃப்ரெண்டுன்னு கூட சொல்லலாம் அப்படின்னு சொல்லி ராகவ் சொல்லவும், இதெல்லாம் பார்த்தா நிலா அதிர்ச்சியோட பார்த்துக்கிட்டே இருக்காங்க. என்ன நிலா வந்ததுல இருந்து எதுவுமே பேச மாட்டேங்கிற அப்படின்னு சொல்லி ராகவ் அம்மா கேட்கவும், இல்லம்மா அப்படியெல்லாம் இல்லை, நீங்க எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு நிலா கேட்கவும், நான் நல்லா இருக்கேன், ஆமா உன்னுடைய அம்மா அப்பா கூட பிறந்தவங்க, நீ இப்ப எங்க இருக்க அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா ராகவ் அம்மா கேட்கவும், என்னுடைய ஊரு திருவண்ணாமலை, அப்பா மனோகர், அம்மா தேன்மொழி, அப்பா திருவண்ணாமலையில பிஸ்னஸ் பண்றாரு, ஒரு அண்ணன், அண்ணி, குழந்தை, அப்புறம் நான் இப்போ இங்கே இருக்கிறது என்னுடைய ரிலேட்டிவ் வீட்டில், என்னுடைய கசன் வீட்டில் நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொல்லவும், சரி சரி சரி, ஆமாம் இப்போ நீ எங்கே இருக்க, சென்னையில் எந்த ஏரியா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராகவ் அம்மா கேட்கவும், சென்னையில் பூந்தமல்லி பக்கத்தில் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நிலா சொல்லவும், ஓ பூந்தமல்லி பக்கத்துலையா, ஆமா நீ கசின் வீட்டில் இருக்கேன்னு சொன்ன, அங்கே யார் யாரெல்லாம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராகவ் அம்மா கேட்கவும், அங்கே நான் என்னுடைய கசின்ஸ் எல்லாரும் இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நிலாவும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
சரி சரி நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொல்லவும், அதுக்குள்ள கிளம்புறேன்ற இருமா சாப்பிட்டுட்டு போகலாம், நான் சாப்பாடு ரெடி பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன், ராகவ் அது தட்டிக்கோ வீட்டெல்லாம் சுத்தி காமிச்சுக்கிட்டு இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் அம்மா பார்த்தா கிச்சனுக்குள்ள போயிடுறாங்க. ராகவ் பார்த்தா வீட்டை சுத்தி காட்டுறேன்னு சொல்லிட்டு வாங்க நிலா வாங்க என் ரூமுக்கு போகலாம், அப்புறம் வீட்டெல்லாம் சுத்தி காட்டுறேன் அப்படின்னு சொல்லி ராகவ் கூப்பிடவும் நிலா பார்த்தா திரு திருன்னு முழிச்சிட்டு ராகவ் அம்மாவே திரும்ப திரும்ப பார்த்துக்கிட்டே இருக்காங்க. இவங்க கிட்ட கேட்டலாமா, உங்களுக்கு நடேசனை தெரியுமா, உங்களுக்கு சோழன் பாண்டியன் பல்லவன் இவங்களெல்லாம் தெரியுமா, நீங்க எப்படி இங்க வந்தீங்க, ஏதாவது கேட்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு நிலாவுக்கு பார்த்தா வாய் துரு துருன்னு இருக்கு, எதையாவது கேட்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு மனசும் கடந்து தவிக்குது. ராகவ் கிட்டே சரி பட்டுன்னு கேட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு, ராகவ் கேட்குறேன்னு தப்பா எடுத்துக்கிறாதீங்க, உங்க அம்மா வடநாடா அப்படின்னு சொல்லிட்டு நிலா கேட்கவும், ஏன் நிலா ஏன் கேட்குறீங்க அப்படின்னு சொல்லி ராகவ் கேட்கவும், இல்லை அவங்க ஃபேஸ் கட் பார்த்தா அப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி நிலா சொல்லவும், ஆமா நிலா எங்க அம்மா ராஜஸ்தான் தான், நீங்க சொன்னது கரெக்டு தான், வடநாடு தான், ஆனா எங்க அப்பா தமிழ் தான், எங்க அப்பா தமிழ்நாடு, அம்மா ராஜஸ்தான் அப்படின்னு சொல்லி ராகவ் சொல்லவும், சரி உங்க அம்மாவும் அப்பாவும் சேர்ந்து இருக்கிற போட்டோ எதுவுமே இல்லையே, வீடு பிளைனா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நிலா கேட்கவும், எங்க அம்மா அப்பாலாம் சேர்ந்து போட்டோ எடுத்துக்கிட்டதே இல்லை, நான் பிறக்கும் போதே எங்க அப்பா இல்லை, நான் எங்க அம்மா மட்டும்தான் இருக்காங்க, எங்க அம்மா கிட்டே நான் கேட்டிருக்கேன் எங்க அப்பா போட்டோவை, ஆனா எங்க அம்மா இதுவரையும் என்கிட்ட காமிச்சதே கிடையாது, அப்பா இருக்காரா இல்லையான்னு கூட கேட்டிருக்கேன், ஆனா இருக்காருன்னு தான் சொல்லியிருக்காங்க, ஆனா இப்ப தட்டிக்கு என்கிட்ட அதை பத்தி எதுவுமே பேச மாட்டேங்கிறாங்க, நான் எத்தனையோ தடவை கேட்டுட்டேன், எங்க அப்பா ஆனா உயிரோடு தான் இருக்காரு, எங்க அம்மா என்னையவே கஷ்டப்பட்டு வளர்த்தாங்க, அப்புறம் நான் படிச்சதுக்கு அப்புறம் ஜாப்பு ஒர்க்குன்னு சொல்லிட்டு எங்க அம்மாவை ஏதோ ஒரு நல்ல நிலைமையில வச்சிருக்கேன், எங்க அம்மாவும் எங்க அப்பாவும் ஒரு நாள் கண்டிப்பா சேருவாங்க, அதுக்காகத்தான் நான் காத்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்க ராகவ் சொல்லவும், அப்பதான் பார்த்தா நிலாவுக்கு ஒரு விஷயமே புரியுது. அப்ப இவர் உண்மையிலேயே நடேசன் அங்கிளோடைய பையனா, நடேசன் அங்கிளுக்கு பிறந்தவராய் ராகவ், என்ன நடக்குது இங்க, இல்ல பல்லவன் அம்மா வேற ஒருத்தரை கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்களா, அவங்கள கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் ராகவ் பிறந்தாரா, இல்ல பல்லவனை விட்டுட்டு வந்ததுக்கு அப்புறமா பல்லவனுடைய அம்மா பிரெக்னென்ட் அப்ப இருந்தாங்களா, நடேசன் அங்கிளுக்கும் பல்லவன் அம்மாவுக்கும் பிறந்தவர் தான் ராகவா, அப்ப பல்லவனுடைய அண்ணனா ராகவ், என்ன நடக்குது இங்க, எனக்கு ஒண்ணுமே புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு நிலாவுக்கு பார்த்தா பயங்கர குழப்பம்.